சில வருடங்களுக்கு முன்னாடி மதுரை ஏர்போர்ட்டில் நம்ம சிவகார்த்திகேயனை கமல் ரசிகர்லாம் பயங்கரமாக அடித்தாங்க, தாக்குனாங்க. ஏன் அடித்தாங்க அப்படின்னா, Kamalhaasan தன்னுடைய viswaroopam படத்தின் போது மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்தார். அதாவது அந்த படத்தை அவரே எழுதி இயக்கி தயாரித்து நடித்தார். அந்த படம் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு படம் அப்படின்னு நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு ஒரு பக்கம் போராட்டம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் அப்போதைய அரசாங்கம் viswaroopam தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சுன்னா வன்முறை வெடிக்கும், கலவரம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த படத்துக்கு எதிராக பல முயற்சிகள் பண்ணாங்க. ஒரு வழியாக நொந்து நூலான Kamalhaasan என்ன சொன்னார் அப்படின்னா, நான் இந்த நாட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ கமலோட இந்த வார்த்தையை கேட்ட எல்லாருமே ரொம்பவே பதறிப்பட்டுங்க. இன்னும் சொல்லப்போனால் கமலோட ஹேட்டர்ஸ் கூட கமலோட இந்த நிலைமையை பார்த்து கண்ணீர் வடிச்சிருப்பான். ஸோ அப்படிப்பட்ட அந்த நாட்டை விட்டே போகிறேன் அப்படிங்கிற டயலாகை sivakarthikeyan தன்னுடைய காமெடி படமான வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் காமெடியாக யூஸ் பண்ணியிருப்பார், ட்ரோல் பண்ணியிருப்பார். ஸோ இதை பார்த்த கமல் ரசிகர்கள்லாம் சிவகார்த்திகேயனை ஏர்போர்ட்டில் அடித்து பிரித்து மேய்ஞ்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலம் பல வருஷம் ஆயிடுச்சு. இப்போது கமலுக்கு எப்படி viswaroopam பட பிரச்சனை வந்துச்சோ அதே மாதிரி தான் சிவகார்த்திகேயனுக்கும் அவர் படம் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதே இஸ்லாமிய எதிர்ப்பு படம் அப்படிங்கிற ஒரு பேரோட, அதாவது கமலுக்கு விஸ்வரூபம்னா சிவகார்த்திகேயனுக்கு Amaran அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது சிவகார்த்திகேயனோட பிறந்தநாளை முன்னிட்டு தான் அவருடைய ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் அவர் நடித்த இந்த Amaran படத்தோட டைட்டிலையும் அந்த படத்தோட டீசரையும் வெளியிட்டாங்க கமலோட தயாரிப்பு நிறுவனம். இப்போ பாருங்க, அந்த டீசரை முதல்ல பார்க்கும்போது எல்லாருமே sivakarthikeyan ஆக்ஷன் ஹீரோ ஆயிட்டாரு, உடம்பை வந்து பயங்கரமாக ஏற்றிட்டாரு அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர, அதுக்கப்புறம் இந்த படம் மேஜர் முகுந்த் வரதராஜனோட பயோபிக் அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க, பெருமைப்பட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு விஷயத்தை லேட்டாக ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. என்ன அப்படின்னா, ஆகா இந்த படம் காஷ்மீர் தீவிரவாதிகள் அங்கே இருக்கிற அப்பாவி பொதுமக்களை தாக்கும்போது நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் அந்த அப்பாவி பொதுமக்களை மீட்டு காஷ்மீர் தீவிரவாதிகளை மிகப்பெரிய அளவில் சண்டை போட்டு போரிட்டு வீர மரணத்தை அடைந்தார்கள். அதில் ஒருத்தர் தான் மேஜர் முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தபோது எல்லாருமே ரியலைஸ் பண்ணுது, அப்போது இந்த படம் இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு படம் அப்படிங்கிறது போய் இப்போ இஸ்லாமியர்களையே எதிர்க்கிற ஒரு படமா, அதாவது இந்தியாவில் இருக்க அப்பாவி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு படமாக சித்தரிக்கப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே எழுந்திருக்கு. ஏப்பா sivakarthikeyan படத்தில் அப்படிலாம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் sivakarthikeyan நடிச்சிருக்க படம் தான். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படத்தை தயாரித்திருப்பது நம்ம Kamalhaasan அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து லைட்டாக போடுறாங்க. ஏன்னா கமல் மேலே தான் ஏற்கனவே அவர் ஒரு இஸ்லாமிய வெறுப்பு படத்தை எடுத்தவர் அப்படிங்கிற பேர் இருக்குல்ல. ஸோ விஸ்வரூபத்தில் என்ன பண்ணாரோ அதுதான் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி மூலம் கமல் அவர்கள் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் எழுந்திருக்கு. அதாவது இந்த காஷ்மீர் தீவிரவாதிகள், இராணுவ வீரர்கள், இந்த மாதிரியான கான்செப்டே ஒரு அவுடேட்டட் கான்செப்ட் தான். அதாவது நைன்டிஸ்லேயே நம்ம கேப்டன் விஜயகாந்தும் அர்ஜுனும் பார்த்தீங்கன்னா அடித்து துவைச்ச கான்செப்ட்டு. ஆனால் பாருங்கள், அந்த படங்கள் இருக்கும்போது நம்ம மக்களுக்கு இஸ்லாமிய மேலே ஒரு வெறுப்பு வரவே இல்லை. ஏன்னா அதை சினிமாவாக தான் பார்த்தாங்க, அவங்களும் சினிமாவாக தான் அதை காட்டினாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரமாகவோ நிச்சயமாக விஜயகாந்தோ அர்ஜுனோ பண்ணவே இல்லை. அது வந்து ஒரு சினிமாவாக தான் அவங்க காட்டினாங்க. ஆனால் இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, மணிரத்னம், Kamalhaasan இவங்க ரெண்டு பேர் படங்கள் தான் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து தூண்டுற படங்கள், விஷ விதையை எல்லார் மனதிலையும் வந்து தூவக்கூடிய படங்கள் அப்படிங்கிற பேரை வாங்குச்சு. உதாரணத்துக்கு நம்ம மணிரத்னத்துக்கு ரோஜா, பம்பாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமலுக்கு உன்னை போல் ஒருவன், இப்போ நான் சொன்ன viswaroopam. ஸோ இதனால தான் எங்களுக்கு சந்தேகம் வருது, கமல் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இப்போது எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ ஏற்கனவே அயோத்தி ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, அது பாபர் மசூதி இடித்த இடத்துல. அப்படிங்கும்போது இஸ்லாமியர்கள்லாம் ரொம்ப மன வேதனையில் குமுறிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு படம் அப்படிங்கிற ஒரு சித்தரிக்கக்கூடிய படம் வந்துச்சுன்னா அவங்க என்ன மாதிரியான ஒரு மன வேதனைக்கு உள்ளாவாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. பேருக்கு இஸ்லாமிய தீவிரவாதிகளை தான் நாங்கள் வில்லனா சித்தரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம மக்கள் என்ன புரிஞ்சுக்கோங்க, இஸ்லாமியர்களையே வில்லனா சித்தரிக்கக்கூடிய படமோ அப்படின்னு நினச்சிக்கோங்க. பக்கத்து வீட்டுக்கு இஸ்லாமிய நண்பரையே பார்த்தீங்கன்னா விரோதியை தான் பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இங்கே வாடகைக்கு கூட வீடு கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் கமல் தான் அப்படின்னு ஒரு தரப்பு ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறாங்க. கமலோட ஒரு அஜெண்டா தான் இந்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ப்ராஜெக்டுக்கு பின்னாடி இருக்கிறது பிஜேபி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிஜேபிக்கு ஆட்சிக்கு வந்த இந்த பத்து வருடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொபகண்டா ஃபிலிம்ஸ் அப்படின்னு நிறைய படங்கள் வருது. எப்படின்னா இந்த வெறுப்பு படங்கள், பிரச்சார படங்கள் அப்படிங்கிற பேரில். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா காஷ்மீர் ஃபைல்ஸ், கேசரி, யூரி, அதுக்கப்புறம் வந்து தி ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர், இந்த மாதிரியான படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்களுக்கு எதிரான படமாகவும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு ஆதரவான படமாகவும் வந்துட்டு இருக்கு. அது யார் என்னன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ இதுக்கு பின்னாடி பிஜேபியோட சதித்திட்டம் இருக்கு, அதற்கு கமல் துணை போகிறார் அப்படிலாம் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க. ஏப்பா, கமல் இந்த படத்துக்கு வெறும் ப்ரொடியூசர் மட்டும்தான், தயாரிப்பாளர் தான், அவர் பணம் போட்டிருக்காரு. ஆனால் கதை இந்த படத்தோட இயக்குனர் ராஜ்குமார் தானே, அவரை கேட்காம கமல்கிட்ட வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க, பேருக்கு தான் ராஜ்குமார் கதை திரைக்கதை வசனம், பெயருக்கு தான் கமல் தயாரிப்பாளர். ஆனால் இது எல்லாமே பின்னாடி பிஜேபியோட அசைன்மெண்ட்டில் பேரில் தான் இந்த ப்ராஜெக்டே உருவாகியிருக்குன்னு சில பகீர் தகவலாம் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமல் அப்படிப்பட்டவர் கிடையாதுங்க. அப்படி இருந்திருந்தா இப்போது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பாரா, காங்கிரஸ் ஆதரவாளராக அவர் இருப்பாரா? அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி ஒரு படம் எடுப்பார்? இன்னும் சொல்லப்போனால் இந்த நைன்டிஸில் பாபர் மசூதியை இடித்தப்போ தமிழ்நாடு சார்பாக கமலர்கள் மட்டும்தான் முதலாளாக தன்னுடைய கண்டனத்தை அப்போதைய பிரதமர் நரசிம்மா ராவை நேரில் சந்தித்து பதிவு செஞ்சார். அப்படிப்பட்ட மனுஷன் வந்து இப்படியெல்லாம் பண்ணுவாரா, இப்படிலாம் படம் எடுப்பாரா அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்பா அப்படிலாம் கிடையாது, கமல் தான் ஏற்கனவே உன்னை போல் ஒருவன் viswaroopam படங்களில் அப்பாவி இஸ்லாமிகளை தீவிரவாதிகளாக சித்தரிச்சார். ஸோ கமல் நிச்சயமாக பண்ணக்கூடியவர் தான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்பா அப்படி பார்த்தா இதே கமல் தான் இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஒரு இந்து அப்படின்னு பகிங்கரமாக சொன்னவர். அது மட்டும் கிடையாது, நீங்கள் உன்னை போல் ஒருவன் viswaroopam இந்த படங்களை உதாரணம் சொல்கிறீங்களே, இதே கமல் தான் ஹேராம்ங்கிற படத்தில் இந்துத்துவாவை போட்டு கிளி கிளியும் கிழிச்சிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட கமல் இப்படி ஒரு படத்தை, இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு படத்தை எடுப்பாரா அப்படிலாம் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ வந்து எலெக்ஷன் வர டைமு, இப்போ இப்படி ஒரு படம், அதாவது காஷ்மீர் தீவிரவாதிகளை வில்லனாக சித்தரித்தாலே இங்கே இருக்கிற அப்பாவி இஸ்லாமியர்களை நம்ம ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிரியாக தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்க இஸ்லாமியர்கள்லாம் வேறு நாட்டுக்கு போகணும், இந்தியாவிலேயே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை தங்களுடைய ஆள் மனசில் வச்சுக்குவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இவங்க கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னா நாம் மோடிக்கும் பிஜேபிக்கும் ஆதரவாக இருக்கணும், அந்த கட்சிக்கு தான் நாம் வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கலாம் முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான தங்களுடைய கருத்தையும் பதிவு பண்ணுறாங்க. ஸோ இப்படி கமல் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே பார்த்தீங்கன்னா கமல் இந்த படத்தை வேணும்னே இஸ்லாமியர்களுக்கு எதிரான படமாக எடுத்துக்காருன்னு ஒரு பக்கம், கமல் அப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம், கமல் பிஜேபியோட பி டீம்னு ஒரு பக்கம், இல்லை இல்லை கமல் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது எப்படி இப்படிலாம் பண்ணுவார்னு ஒரு பக்கம், இப்படி ரெண்டு தரப்பு பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை வந்து ரொம்ப வீரியத்தோடு எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இது குறித்து உங்கள் நிலைப்பாடு என்ன, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.